அக்கா. அப்படி மாத்திரை எத்தனை நாளைக்கு சாப்பிடுவ? சின்ன பிள்ளையிலேருந்து மாத்திரையவா எப்படியா சாப்பிடுவ? ம். வில்லன் எங்கே போன? போயாச்சா? ம். இருந்து நல்லா இருக்குது அக்கா. அப்படி பண்ணக்கூடாது. நீ ஒரு ஹாஸ்பிட்டல் தானே வேலை பார்க்குற. அவங்கள்ட்டயே என்ன ஏதுன்னு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டாக எடு. விளையாட்டாக விடாத தம்பி. ஹரி அண்ணா வாங்க வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா? நீங்கள் எப்படி இருக்கீங்க அண்ணா? அப்படிங்கிறாங்க கா ராஜதுரை. கார்த்தி போயிட்டியா தங்கம்? சரி தங்கம், சொல்லிட்டு போயிருக்கலாம். சரி ஓகே. ராஜதுரை இப்போ வேலையா? ஏன் ராஜதுரை? அதுக்கு என்ன ஏதுன்னு பாரு தம்பி. ஏன் விளையாட்டாக சொல்கிற? மாத்திரை சாப்பிட்டா சரியாயிரும். எத்தனை வருஷமாக மாத்திரை சாப்பிடுவ? சின்ன பிள்ளையிலேருந்து இருக்குதுங்கிற. ஹரி அண்ணா வாங்க வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹரி எங்கே போன? ராஜதுரை கேட்குறாப்புல, போயிட்டாப்புல போல, ஆளை காணோம். வணக்கம், நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா? நீங்கள் எப்படி இருக்கீங்க அண்ணா? அப்படிங்கிறாங்க ராஜதுரை. தம்பி எங்கே போன ஹரிமா? அட போங்கக்கா, எனக்குன்னு யார் இருக்கா அக்கா, நான் அப்படியே விட்டுட்டேன். ஐயையோ தம்பி, என்ன தம்பி இப்படி சொல்கிற? நீ ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற, அங்கேயே நல்லா பார்ப்பாங்கல்ல, அங்கேயே என்ன ஏதுன்னு பாரு. டாக்டர் என்ன சொல்கிறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ. ஐயாயிரம் என்னது என்னமோ ஸ்கேனுன்னு சொல்லுவாங்களே தலைவலிக்கு, எம்ஆர்ஐ ஸ்கேனு இதெல்லாம் எடுத்து பாரு, என்ன ப்ராப்ளம்னு பாரு. அதுக்கு தகுந்த மாத்திரை சாப்பிடு, தேவையில்லாத சாப்பிட்டுட்டு இருக்காத. புரியுதா? புத்தி தெரிஞ்சதுலேருந்து இருக்குது அக்கா. ஐயோ, உங்கள் வீட்லேயுமே அதை கவனிக்கலையா? என்ன மாத்திரை சாப்பிடுவ? பாராசட்டமாலா? எங்கே போன ஹரி? துரை வணக்கம், உடல் நலத்தை பார்த்துக்க, நலமாக சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க ஹரி. நான் அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்த விரும்பலை, அதனால் நீயும் ஆமாம் அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்த விரும்பலை, அதுக்காக நீ கஷ்டப்படுறது யார் பண்ணுறது சொல்லு? இப்போ கஷ்டப்படுறது யார்? நீ தானே. ஏன் தம்பி? இப்போ ஒன்றும் இல்லை, ஏதாவது பிரச்சனை பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ தலையில்? அப்படி சொல்லாத ராஜதுரை. ஹரி அண்ணா நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அக்கா அக்கா சாப்பிட்டே தங்கம். அக்கா சாப்பிட்டேன். இந்த மதியானம் சமையல் பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் உரிச்சிட்ருக்கேன். கீரை கடையணும். கீரை வைக்க போகிறேன். பொன்னாங்கண்ணி கீரை. ஹரிக்கு என்ன சாப்பாடு? ஹரி அண்ணா நான் சாப்பிட்டேன். ம், சரியாயிடும் ராஜதுரை. ஆனால் ஒரு முறை பரிசோதித்து வா. அதைத்தான் சொல்கிறேன் ஹரி. நான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்து என்ன ஏதுன்னு இது பண்ணணும்ல. இல்லை, சாப்பிடல துரை. நீ சாப்பிடாம என்னதே செய்யறது? ஓகே ஹரி அண்ணா. ஆனால் உங்களுக்கு ஒரு குறையும் வராது. நல்லா இருப்பீங்க. உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஆமாப்பா, உடம்ப நல்லா பார்த்துக்கிறணும்ப்பா. விளையாட்டாக இருக்கக்கூடாதியா.